அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். தேவன் உங்களை பாதுகாப்பார், பராமரிப்பார், பத்திரப்படுத்துவார். வரும் தீமைகளுக்கு உங்களை விலக்கி எச்சரித்து உங்களை பாதுகாப்பார். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதத்துல இயேசு பிறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, அவர் பிறக்கிறப்ப நிறைய பிரச்சனைகள் இருந்தது. பிசாசுக்கு ஏதோ நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிருந்தது. அதனால ஏரோது மூலமா பிரச்சனை கொண்டு வரான். அப்புறம் பார்த்தீங்கன்னா யோசேப்பையும் மரியாளையும் பிரிக்க பிளான் பண்றான். என்னென்னமோ அவன் பண்ணி பார்க்கறான். ஆனா பார்த்தீங்கன்னா கர்த்தர் உண்மை உள்ளவர். அப்ப முத என்ன நடக்குது, யோசேப்பு மரியாளை தள்ளிவிடலாம் என்று பிளான் பண்றப்ப தேவன் சொப்பனத்திலே யோசேப்போடு பேசுகிறார். அப்ப அது மாறுது. எனவே அங்க மரியாளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்குது இல்லைங்களா? அப்ப இன்னைக்கு நான் சொல்றேன், தேவன் நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களை பாதுகாக்கிறவராய் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை நிச்சயம் பாதுகாப்பார். நீங்கள் தனியாக இல்லை. அடுத்து வரும் தீமைகளுக்கு விலக்கி காப்பார். ஏரோது என்ன பண்ணிட்டாரு, ரெண்டு வயசு கீழே இருக்க பிள்ளைங்களை, ஆண் பிள்ளைங்களை பூரா கொன்றுங்கடா. ஆனா பாத்தீங்கன்னா யோசேப்பு சொப்பனத்திலே தேவனால் எச்சரிக்கப்பட்டார் இல்லைங்களா? அப்ப நான் சொல்றேன், ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு நீங்க நம்பிட்டு இருக்கீங்களா, அல்லது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா, பயந்து இருக்கீங்களா? நான் சொல்றேன், வரும் பிரச்சனைகளுக்கு உங்களை விலக்கி காக்கிற கர்த்தர் இருக்கிறார். உங்களை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அவர் உங்களை என்றென்றைக்கும் காக்கிறவராய் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களை பாதுகாப்பார். வரும் பிரச்சனைகளுக்கு விலக்கி பாதுகாப்பார். அடுத்து பராமரிப்பார். உடனே ஆண்டவர் அப்படியே நாசரேத்துக்கு கொண்டு போறார். அங்க இயேசுவை பராமரிக்கிறார். எனவே இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும், எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும், இவரு பாருங்க, இயேசுக்கு வந்த பிரச்சனை கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏரோதுட்ட இருந்து, அரண்மனையில இருந்து, ஆனாலும் பிதா பாதுகாத்தார். இன்னைக்கு நான் சொல்றேன், அரசாங்கத்திட்ட இருந்தே உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் ராஜாதி ராஜா, அரசாளுகிற கர்த்தர், அண்ட சராசரங்களையும் படைத்து ஆளுகிற கர்த்தர் உங்கள் பாதுகாப்பாய் இருக்கிறார். அவர் உங்களை பாதுகாப்பார், அவர் உங்களை பராமரிப்பார், வரும் பிரச்சனைகளுக்கு விலக்கி பாதுகாப்பார். நீங்க தேவ நோக்கத்தை நிச்சயம் நிறைவேற்றுவீங்க. எல்லா தடைகளையும் உடைத்து நீங்கள் ஜெயிப்பீர்கள், வாழ்வீர்கள், மேற்கொள்வீர்கள். தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். தேவ நோக்கத்தை நிறைவேற்றியே தீர்வீர்கள். நீங்கள் தனியாக இல்லை. கர்த்தர் பாதுகாப்பார், கர்த்தர் பராமரிப்பார், கர்த்தர் எல்லாவற்றையும் செய்வார். அவர் உங்களோடே கூட இருப்பார். உங்களை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.